ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா திணையூரணி அருகில், அதாவது புறப்பாடியிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரும் கூந்தங்குளத்திலிருந்தும், அதாவது பறவைகள் சரணாலயம் இருக்குது பாருங்கள், அதிலிருந்தும் ஒரு ஏழு கிலோமீட்டர். ஸோ அதில் தண்ணி வந்து உங்களுக்கு வற்றாத ஒரு இடம். ஏன்னா பக்கத்தில் கருமேனி அணை நேர தெரியும் பார்த்தீங்களா, ஷட்டர், அதான் டேம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருமேனி ஆறு ஓடுது. இப்படிப்பட்ட டேம் இது. நீங்கள் என்ன பார்க்குறதெல்லாம் வந்து டேமுக்கு போகக்கூடிய, அதாவது மெயின் ரோடு தார் ரோட்லேருந்து டேமுக்கு போகக்கூடிய அந்த ரோடை தான் அப்படியே பார்க்கிங்க. நம்ம இதுக்கு பக்கத்தில் தான் ரோட்டில் இருந்து நல்ல பெரிய கற்களை கொண்டு பாதை அமைச்சிருக்காங்க. அந்த வழியாக வர வந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருநூறு மீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய ஏழு ஏக்கர், அதாவது ஒரு மூணு ஏக்கர் மூணு ஏக்கர் ஒரு ஏக்கர், மூணு டாக்குமெண்டாக மூணு கையெழுத்தில் இருக்குங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் இதில் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. தண்ணி வந்து உங்களுக்கு பாருங்க, ஒரு பதினைந்து அடி, பத்து டு பதினஞ்சு அடியில் தண்ணி இருக்குது. இது காரணம் என்னன்னா உங்களுக்கு நேரே டேம், அந்த டேம் வந்து எப்போவுமே தண்ணி இருக்கக்கூடிய டேம். அடுத்தது இந்த ஏழு ஏக்கரில் இதுதான் பாதை. பாதை வந்து இப்போ டோசர் வச்சு க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு இந்த பாதை ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு முந்நூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் இந்த ஏழு ஏக்கருக்கு. பார்த்தீங்களா? அருகில் நஞ்சையெல்லாம் பயிரிட்டிருக்காங்க. இந்த நஞ்சை, அதாவது வயல் அறுவடை செய்த அந்த வைக்கோல் தான் அந்த இடத்துல இருக்குதுங்க. அப்புறம் இந்த தென்னந்தோப்பு இருக்கு பாருங்க. இந்த தென்னந்தோப்பு ஆக்சுவலி ஆறு ஏக்கர், அதில் மூணு ஏக்கர் எம்டி லேண்டு. நான் நினைக்கக்கூடிய இந்த இடம் நேரே தெரியுதுதான் நமக்குரிய அந்த ஒரு கிணறும் ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. இது போக நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய தென்னை இருக்கு பாருங்க, இதில் ஒரு சர்வீஸ் இருக்கு பாருங்க நேரே. இந்த கிணறும் இந்த சர்வீஸ்ல இருந்தும் ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாள் நமக்கு நம்முடைய லேண்டுக்கு எடுக்க அவகாசம் உண்டு. காரணம், அது ஒரு ஆறு ஏக்கர் நிலம், அதுல இருந்து ஒரு மூணு ஏக்கர் நமக்கு எடுக்கனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, ஒரு நாள் நம்ம யூஸ் பண்ணிடலாம். இது நமக்கு தேவையானால் யூஸ் பண்ணலாம். ஏன் நமக்கு ஏன்னா நமக்கு ஆல்ரெடி ஒரு கிணறும் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. அது போக தான் அந்த கிணறும் ஒரு ஃப்ரீ சர்வீஸும். ஆக ரெண்டும் சேர்க்கும்போது ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று பங்குல தான் வரும். ஒன்று நம்முடைய பெர்மனண்டாக உள்ளது. நமக்கு அந்த பங்கு தேவையில்லை, நமக்கு அந்த டென்ஷன் வேண்டாம் அப்படின்னு நம்ம நம்முடைய இதில் மட்டும் பார்க்கலாம். அவங்க தென்னை வச்சுருக்காங்க, அதில் வந்து நஞ்சை, அதாவது நெல் பயிரும் பயிரிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரே ஒரு கையெழுத்து ஒரு டாக்குமெண்ட் வைத்து மூன்று டாக்குமெண்ட், மூணு மூணு ஒன்று அப்படி ஏழு ஏக்கர் இருக்குங்க. உங்களுக்கு பஸ் ரோட்ல இருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இது இருக்குது. மண் ரோடு கிடையாது, நல்ல கல் ரோடு. நான் உங்களுக்கு வீடியோவில் நான் கிளியராக காமிச்சு, உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. விலையை வந்து கண்டிப்பாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். வண்டல் மண்ணும் செம்மண்ணுமாக இரு மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண். எந்த பயிரும் இந்த இடத்துல வந்து நல்ல இந்த தென்னையோட காய்ப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். Okay, thank you.